நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தேர்தலுக்காக கடுமையாக உழைத்த கேரள முதல்வர் பினராயி விஜயன் ஓய்வெடுப்பதில் யாருக்கு என்ன பிரச்சனை? இந்த உலகத்தை ஆறு நாட்களில் படைத்த கடவுள் கூட ஏழாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை ஓய்வெடுத்ததாக பைபிளில் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் கேரள மக்களின் நலனுக்காக ஓய்வின்றி உழைத்த முதல்வர் தற்போது தன் குடும்பத்தினருடன் கடந்த ஆறாம் தேதி இந்தோனேஷியாவிற்கு சென்றுள்ளார் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய கமிட்டி உறுப்பினர் ஏ கே பாலன் கூறினார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கி விடுதலை செய்துள்ளது. தேர்தல் பிரச்சாரம் செய்து முடித்து ஜூன் இரண்டாம் தேதி சிறைக்கு திரும்புமாறு நிபந்தனை விதித்துள்ளது. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திற்கு ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் ஒற்றை பளிங்கு கல்லில் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்ட பதினெட்டு புள்ளி ஐந்து அடி உயர காளி சிலை லாரியில் எடுத்து வரப்பட்டது. இந்த சிலை இங்குள்ள பௌர்ணமி காவு கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. நீலகிரியில் அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி நேற்று துவங்கியுள்ளது. கார்னேஷன் மலர்களால் பலவிதமான அலங்காரம் செய்யப்பட்டுள்ள டிஸ்னி வேர்ல்டு மற்றும் மலை ரயில் பலவிதமான மலர் அலங்கார கண்காட்சியை மாநில தலைமை செயலர் ஜீவதாஸ் மீனா நேற்று துவக்கி வைத்தார். சனாதனம் குறித்த பேச்சுக்கு எதிராக பல்வேறு மாநிலங்களில் தொடரப்பட்ட வழக்கை ஒரே வழக்காக சேர்த்து விசாரிக்கும்படி தமிழக அமைச்சர் உதயநிதி தாக்கல் செய்த மனு மீது பதிலளிக்கும்படி சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ஒட்டன்சத்திரம் அருகே ரயில் தண்டவாளத்தில் வாலிபர் தலையில் கல்லை போட்டு கொலை. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ரயில் நிலையம் அருகே ரயில் தண்டவாளம் பகுதியில் முருகன் என்பவர் இறந்து கிடந்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர் பெயர் முருகன் என்றும் தலையில் காயம் இருப்பதால் தலையில் கல்லை போட்டு கொலை செய்திருக்கலாம் என்றும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வருகிறது. மேலும் இது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பழனியில் நடைபெறும் உலக முருக பக்தர்கள் மாநாடு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு இன்று அதிகாலை பழனிக்கு வந்தார். மலைக்கோவிலுக்கு சென்று தண்டாயுதபாணி சுவாமியை வழிபட்டார். அதனைத் தொடர்ந்து கோவிலில் தயாரிக்கப்பட்டு வரும் பஞ்சாமிரதம் மற்றும் விற்பனைக்கான ஏற்பாடுகளையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க அமைச்சர் சேகர்பாபு சென்றார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.